ராகவ் வந்து அபிக்கிட்ட தன்னுடைய காதலை எப்படியாவது வெளிப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ பிளான் பண்ணுறாங்க. ஆனால் பாட்டி வந்துட்டு எல்லாருமே கூப்பிட்டு பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டு பேசிட்டு இருக்காங்க. ராகவ் வந்து மனசுக்குள்ளேயே, ச்சே பாட்டி போய் இப்போதான் பேசணுமா, நம்ம என்னென்னமோ ஐடியா பண்ணணும், இந்த சந்தர்ப்பம் நடக்குமா நடக்காதாங்கிறதே தெரியல, நான் வேற அபிக்கிட்ட ப்ரொப்போஸ் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கேன். அந்த டைம்ல ராகவ் வந்து சைடு கண்ணால அபியை வந்து கூப்பிடுறாங்க. ஆனால் அபி வந்து பார்த்துமே பார்க்காத மாதிரி அப்படியே திரும்பிக்கிறாங்க. ராகவ் வந்து மனசுக்குள்ளேயே, இவன் இப்படி பண்ணிட்டு இருக்கிறா, நம்மளை வேற இன்னுமே டென்ஷன் படுத்திட்டு இருக்கா, நம்ம பாட்டி கிட்ட சொல்லிட்டு எப்படியாவது அபியை மேலே கூட்டிட்டு போலாமோ. ராகவ் வந்து அபி கிட்ட போயிட்டு, அபி உனக்காக நான் ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருக்கேன், மேலே ரூம் வரைக்கும் வந்துட்டு போறியா அப்படின்னு சொல்றாங்க. அபி இருந்துகிட்டு ரொம்பவே டென்ஷன் ஆயிட்டு, என்னங்க இப்போ போய் கூப்பிடுறீங்க, பாட்டி வந்து எல்லாத்துக்கிட்டையுமே பேசணும்னு சொல்லிட்டு தானே பேசிட்டு இருக்காங்க, பாட்டி வந்து ஃபர்ஸ்ட் பேசி முடிக்கிட்டோம், அதுக்கப்புறம் எதுவா இருந்தாலும் நம்ம மேலே போயிட்டு சர்ப்ரைஸ்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், இவகிட்ட எல்லாம் சர்ப்ரைஸ்ன்னு சொல்றோம் பாரு, எல்லாம் நம்மளே சொல்லணும். அந்த டைம்ல பாட்டி வந்துட்டு, ராகவ் ஏதோ ஒரு திங்கிங்லேயே இருக்க போல, என்னாச்சு? அதெல்லாம் ஒன்றும் இல்லை பாட்டி, நீங்க சொல்றது தான் நான் கேட்டுட்டு இருக்கேன், சொல்லுங்க என்னன்ட்டு அப்படின்னு சொன்ன உடனே பாட்டி இருந்துகிட்டு, ராகவ் அபி நீங்க ரெண்டு பேரும் தான் போயிட்டு சுந்தரியை பார்த்துட்டு காசெல்லாம் கொடுத்துட்டு வரணும், அவகிட்ட செலவுக்கு காசு இருக்கா என்னங்கிறது தெரியல. ராகவும் அபியும் சுந்தரி இருக்கிற இடத்துக்கு ரீச் ஆயிடுறாங்க. அங்க சுந்தரியை பார்த்தோன்னே ராகவும் அபியும் ரொம்பவே பதட்டமா ஓடி போயிட்டு சுந்தரியை தூக்கிட்டு ஹாஸ்பிட்டல் போய் அட்மிட் பண்ணிடுறாங்க. நாளைக்கு என்ன நடக்க போகுதுங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.